இந்த பிள்ளை என்னைக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து என் பேத்தி அழுதுகிட்டே இருக்கா. கடிச்சு கடிச்சு வச்சுட்டு கிடக்கு. இந்த பிள்ளை தேவையா நம்ம வீட்டுக்கு? பாப்பா, நீ அந்த பிள்ளைகிட்ட போவாத, நான் தாத்தா உனக்கு வேற பந்து தாரேன். பிள்ளைய கடிச்சு கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்கா? செல்லம்மாவுக்கு பெரிய அன்னை தெரசான்னு நினப்பு. அவ போ அவன் அம்மா காரி தானே இவளை கடத்திட்டு போய் வச்சு அந்த பாடுபடுத்தினா பெருசா அந்த பிள்ளைய வச்சு இங்க பார்க்கலாம். இதுங்க இருக்கவே கூடாது. வா, வாசல்ல வந்து உட்காரு. இங்க கிடந்துட்டு எங்க வீட்டு பிள்ளைய கடிச்சு வைக்கியோ? வாடு வெளியே. பந்தை எங்க தூக்கிட்டு போறவை? அம்மா காரிய ஒரு விளங்காதவ, அவ பிள்ளைய கொண்டு வந்து இங்க வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற எரிச்சல்லை இவ செல்லம்மா வேற பண்றது கடுப்பா இருக்கு. இங்கதான் இருக்கணும், வீட்டுள்ள வரக்கூடாது. துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு பழமொழியே இருக்கு. இவ எதுக்கு அவ பிள்ளைய கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டாடாக்கா? பழையபடி ஸ்கேல் எடுத்ததும் செல்லம்மா ஒழுங்கா வருவா போல. நீ விளையாடு என்னம்மா, இனி அந்த பிள்ளை வராது நம்ம வீட்டுக்கு.
எங்க இந்த பிள்ளை? எங்க இந்த சின்ன பிள்ளை?
ஆ, அவ அம்மா வந்து தூக்கிட்டு போயிட்டா.
அப்படியா? சாயந்தரம் தானே தூக்க வாரேன்னா அதுக்குள்ள வந்துட்டாலோ? சரி, அவ ஒரு பைத்தியம் தானே, என்ன நேரம் அவளுக்கே என்ன செய்யறதுனே தெரியாத.
பைத்தியத்துக்கிட்ட எல்லாம் சவகாசம் வச்சுக்கிட்டு ஆள உன்ட்ட யாரு பேசுவா?
பாவம், மரத்துல தானே கிடக்கு இந்த சின்ன பிள்ளை, எங்கேயாட்டும் விளாண்டுட்டு இருக்கும்ல, அதுக்கு தான் வைக்கி.
எங்க அது விளையாடுது? உன் பேத்திய கவுட்டுக்கு அடிச்சு கடிச்சு வச்சுட்டு கிடக்கு. எனக்கெல்லாம் சுத்தமா இது சரியா படல. அந்த பிள்ளைய நீ டெய்லி இப்படி விடுறதா இருந்தா நான் நம்ம பேத்திய கொண்டு பேசாம நம்ம nettavalli வீட்டுல கொண்டு விட்டுருவேன்.
அதெல்லாம் சரியாயிரும். ஒரு ரெண்டு நாள் அப்படி சேட்டை பண்ணும், அப்புறம் நம்ம சத்தம் போட்டு வச்சு எடுத்தா சரியாயிரும். நீங்க சும்மா தேவையில்லாம பேசிட்டு கிடக்காதீங்க. பிள்ளைகளும் பிள்ளைகளும் சேர்ந்து விளாண்டாதான் அதுங்களுக்கு ஒரு இது வரும்.
எது வரும்? சண்டையா?
ஐயோ, சின்ன பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகளும் சேர்ந்து விளாண்டாதான் அதுங்களுக்கு நல்ல ஜாலியா இருக்கும்.
என்னத்தையாவது சொல்லிட்டு கடை, திருப்பி ஏதாவது பெருசா விபரீதமா இழுத்து வைக்க போற.
அதெல்லாம் ஒன்றும் எடுத்து வைக்க மாட்டேன், போங்க.
தமிழ் தமிழ் செல்வி என்ன வெளியே உட்காந்து அழுதுட்டு இருக்கா? என் பிள்ளைய வீட்டு விட்டு வெளியே தூக்கி போட்டாவளே. யாரும்மா வெளியே தூக்கி போட்டா என் பிள்ளைய? நம்பி தானே விட்டு போனேன். இனி இந்த கிழவி வீட்டுக்கு வராதன்னம்மா. இதுக்கு அந்த கிழவிக்கு கண்டிப்பா பாடம் கற்றுக் கொடுப்பேன். பச்சை மண்ணை வெளியே விட்டுருக்காவளே, விளங்கவே மாட்டா. உன்னை ஆசமா போவாவோ எடுப்பட்ட நாய்வோ.
வந்து தூக்கிட்டு போயிட்டாளா? போட்டும். இனிமே இங்க கொண்டு விட்டீங்கன்னா இதான் உன் பிள்ளைக்கு நிலைமை. ஆள் மூஞ்சி பாரு. என் பொண்டாட்டியை கூட்டு போய் என்ன பாடுபடுத்தியிருக்கா. இவளுக்கு வீட்டுல நடையத்தலாமா?
ஐயா எங்க கிளம்பியாச்சு கையில பணத்தோட?
நம்ம பொண்ணை பார்க்க போறோம்மா.
இங்க இருங்க, அந்த வீட்டு வாசல்லாம் மிதிக்காதீங்க. அவ மதிக்கவே மாட்டா. அவெல்லாம் ஒரு பொம்பளையா. அங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு மரியாதையே கிடையாது, போவாதுங்க.
நம்ம பொண்ணை அங்க வாழுதுமா, அப்படி நம்மளாலே பார்க்காமலாம் இருக்க முடியாது. மாப்பிள்ளை வேற ஊர்ல இல்லையா? நம் பொண்ணுக்கு செலவுக்கு என்ன பண்ணும்? காசு கொடுக்க போறேன்.
உங்க பொண்ணு கவர்மெண்ட் உத்தியோகத்துல தானே இருக்கா, காசெல்லாம் வச்சிருப்பா. நீங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
நிம்மளுக்கு அறிவே இல்லைம்மா. நம்ம பொண்ணு இந்த மந்த்து வந்து சேலரி அப்படியே நிம்மல் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். நிம்மல் ஃபோன் எடுத்து பாருங்கோ, தெரியும்.
எனக்கு எதுக்கு அனுப்பணும்? எனக்கு சோறு போட தான் நீங்க இருக்கீங்க, பழக்கடை இருக்கு. இவ அனுப்பணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே.
சரோமா, ரொம்ப ஆடாதீங்கோ சரியா? ஆ பாவம் நம்ம பொண்ணு. அது கல்யாண முடிவு ஃபுல்லாவே நம்மள் எடுத்தது. நீங்கள் எதுக்கு இவ்வளோ கோவத்தை அது மேல காட்டுதீங்கோ?
ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு கோவம் தான். அந்த பிள்ளை வேண்டானது சொல்லியிருக்கலாம். மண்டைய மண்டையை ஆட்டிட்டு ஏமாத்தி போட்டா. அது அவன் மேல ரொம்ப கோபம்.
நீங்கள் இப்படியே கோவப்பட்டுட்டே இருங்கோ. நம்ம பொண்ணு பாவம், நான் போறேன்.
அடங்காம போறீரு. அந்த காமாட்சி உங்க மண்டையை உடச்சி அனுப்ப போறா.
சரிம்மா, நீங்கள் வந்து ஒட்டி வைங்கோ.
அரைகுறைய தமிழ் பேசினாலும் நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எப்படியும் போய் கேவலப்பட்டு வரட்டும். இப்படிதான் ரெண்டு பேரும் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு இப்படி உட்கார்ந்து உட்காந்து கதை பேச முடியுதோ. ஒரு வேலை செய்யறதுக்கு தோணாது போல. உனக்கு தான் வேலை செஞ்சா ஒரேடியே பியாதி எடுக்க கண்ணு மொழி வெளியே வருது, நாக்கு வெளியே வருது. வேண்டாம் வேண்டாம்.
என்ன மர்மோளே, என்ன செய்திய?
சும்மாதான் மாமா இருக்கேன். நாளையில இருந்து நான் வேலைக்கு வந்துருவேன்.
சிவா நாளைக்கு வாரானோ?
இல்ல, அவரு வர இன்னும் ஒரு வாரம் ஆகுமா. எனக்கு வேலை நிறைய சேர்ந்திருக்கும், நான் வந்துடுறேன்.
சரி சரி சரிம்மா. காமாட்சி, காப்பி எடுத்துட்டு வா.
ஆ வாரேன் வாரேன்.
உள்ளே வரலாங்களா?
அப்பா வாங்கப்பா.
ஐயா சம்மந்தி ஐயா வாங்க, உட்காருங்க ஐயா.
நம்ம பொண்ணும் நல்லா இருக்கிறியாமா?
அப்பா நான் நல்லா இருக்கேன்ப்பா. அப்பா அம்மா வரலையாப்பா? எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு வருவா?
அம்மா வரும்மா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
உட்காருங்கப்பா.
இந்த காசு வாங்கிக்கோங்கம்மா, நிம்மல் செலவுக்கு அப்பா கொண்டு வந்திருக்கேன்.
அப்பா எனக்கு என்னப்பா செலவு இருக்கு, எனக்கு வேண்டாம்.
நிம்மல் சேலரி எல்லாமே அம்மா அக்கௌண்ட் மேலே அனுப்பிட்டீங்கோம்மா, இதை வாங்கிக்கோங்கோ.
சும்மா இருங்க, மருமோளுக்கு காசு வேணா நான் கொடுப்பேன், நீங்க அங்கேருந்து வரணுமாக்கும் கொடுக்க.
நம்ம பொண்ணு கை மேலே கொடுத்தாதான் நம்மளுக்கு சந்தோஷம் ஐயா.
இவன் இவன் தமிழும் ஐயா கொய்யான்ட்டு.
ஆ சரி சரி, கொடுங்க கொடுங்க.
நம்ம பொண்ணும் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நம்மள அப்பா மனசு மேலே வருத்தப்படும்.
ஆ சரிப்பா.
ஐயா, நம்ம போயிட்டு வரோம்.
ஏ என்ன உட்காரவே இல்லை, போயிட்டு வரமா இருங்க. என் பொண்டாட்டி காப்பி போடுவா. ரொம்ப சூப்பராக இருக்காது, சு- ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்கும்.
ஐயோ பரவாயில்லையா, நம்மளுக்கு டைம் ஆகுது. நம்ம பொண்ணு லெப்பேம்மா, அப்பா போயிட்டு வாரேன்.
அம்மா எப்பம்பா வரும்?
ஐயோ நம்ம பொண்ணை அழக்கூடாதும்மா, சந்தோஷமாயிட்டே இருக்கணும். கண்ணீரை தொடச்சி விடுங்கோ.
அம்மா எங்கே போயிடுவாவோ? அம்மாவுக்கு உங்களை விட்டால் யாரும் உண்டு? அதெல்லாம் வருவாவோ.
பொண்ணு, நம்மளுக்கும் நிம்மளுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இல்லைம்மா. நாலே நாலு தெரு மேலே தாண்டி வந்தால் நிம்மல் வீடு வரப்போதும். எதுக்கு அழுறீங்கோ? இன்னும் ஒன் மந்த் டைம் கொடுங்க, அம்மாவோட வாரு.
அதெல்லாம் அவங்க பேசுவாவோ, எங்க பேருவாவோ? இழிச்சக்கா நல்ல கோணம்.
ஆமா, நீ நல்லா திருட்ட திருட்ட உட்காந்து பியாசு.
சரிம்மா, நம்ம போயிட்டாரோம்.
அப்ப கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களே.
இல்லைம்மா, இன்னொரு நாள் வாரேன். நிம்மல் எப்பவும் ஆஃபீஸ் போக போறீங்கோ?
நாளைக்குப்பா.
அந்த சைடு அப்பா வருவேம்மா, அப்போ பார்க்குறேன், வாரேன். சரியாம்மா?
ஆ சரிப்பா.
சம்மந்தி அம்மாள் போயிட்டு வாரேன்.
அம்மாள் கிடையாது, சம்மந்தி அம்மா, அம்மாளாம்.
நிம்மளுக்கு ஏமா மூஞ்சி மேலே கோபம் உட்காந்துக்கிட்டே இருக்கோ?
நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேக்க. அந்த க- வருத்தம் தான். நம்ம மாவன் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணலையே, அந்த வருத்தம் தான்.
ஆ, நிம்மளுக்கு அந்த ஆம்பளை குரல் பொண்ணு ரொம்ப பிடிக்கும்ல, அது ஒரு மாதிரி மென்டல் மாதிரி தெரியுமே. ஓ, அந்த பொண்ணு கெட்டலேன்னு வருத்தம்.
நல்ல எகத்தால பிடிச்ச ஆளுதான்.
நம்ம பொண்ணே, நான் போயிட்டு வரேம்மா, நாளைக்கு மீட் பண்ணலாம்.
சரிப்பா.
சம்மந்தி ஐயாள், நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரி சரி, அவளை பற்றி எதுவும் கவலைப்படாதுங்க. என் மாவன் இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடுவான். அப்புறம் கனிமோன்னு அங்கங்க நான் அனுப்பிடுறேன். சரியா? தைரியமாக இருங்க, நான் இருக்கேன், கவலைப்படாதுங்க.
நிம்மல் நிம்மல் மகன் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நம்ம பொண்ணை இங்கே விட்டிருக்கோம். அதனாலே நமக்கு எந்த பயமும் இல்லை. போயிட்டு வாரேன் ஐயா.
ஆமா, இல்லைன்னா நான் கடிச்சு தின்றுவோம்ல இவன் மவளை.
நிம்மல் நிலைமைதான் பாவம். சம்மதி அம்மாள் வாய் மேலே பேசிட்டே இருக்கும்.
வாய் மேலே மட்டும் பேச மாட்டா, மூக்கு மேலே கண்ணு மேலேன்னு அவ பேசிட்டே தான் இருப்பா.
நம்ம போயிட்டு வாரோம்.
ஆ சரி சரி. நல்ல மனுஷன் அவரு, மானஸ்தன். அதான் இந்த வீட்டில் ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்காம போயிட்டாரு. இல்லைன்னா உன் அளவில் நிற்க முடியுமா?
எம்பிட்டு நாளைக்கு மாவளை கட்டி கொடுத்துருக்கீங்க தானே, வந்து ஆகணும். அப்ப பாத்துக்கிறேன்.
ஆ அது வரைக்கும் நீ உயிரோட இருந்தா தானேப்பா.
முடிவு பண்ணிட்டீர்னே தீர்த்துக்கிட்டே.
உன்னைய தீர்த்து கட்ட முடியுமா? நாங்கெல்லாம் சாவணும் பா.
சும்மாவே இந்த ஆள் தலைகால புரியாம ஆடுவாரு. இப்ப எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டாவோ. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணியே ஆகணும். நாளைக்கே குதிரவால் சாமியாரை பார்த்து ஒரு பூஜையை போடுற வேண்டிதான்.
எப்ப கஷ்டப்பாடு பட்டு ஒரு ஆஸ்பத்திரியில இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த எக்ஸ்ரேவை வாங்கியாச்சப்பா. இனி இதுல உட்காந்து கோடு இல்ல இல்ல ஓட்டை போடணும்.
ஓட்டைய போட்டு முடிச்சிட்டு புதுசா வந்திருக்கிற மேடம் சான்ஸ்ராணி மேடமை பார்த்து அந்த கோட்டல் விஷயமா பேசிடணும். ஓட்டை போடுறதுக்குன்னே பெரிய கத்தி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். கத்தி விலை இரநூத்தம்பது ரூபா சொன்னா. நான் யாரு நைஸா சின்ன கத்திக்கு துட்டை கொடுத்துட்டு பெரிய கத்தி எடுத்து இடுப்புல சொருவிட்டோம்ல. ஐம்பது ரூபா கத்திய வாங்கிட்டு இதை எடுத்து களவாண்டுட்டேன். பானுமதியா கொக்காவ பானுமதியை ஏமாத்த முடியுமா? எப்பா நல்ல ஓட்டைய போட்டாச்சு. ஐயா இருபது வந்துதான் என்ன இல்லையே, நமக்கு தான் நம்பர் என்ன தெரியாத. பிச்சைக்கார பையில கூப்பிட்டு என்னன்னா ரொம்ப கேவலமா நினைச்சிருவான். குத்து மதிப்பா ஒரு பத்து நிமிஷம் ஓட்டைய போட்டு விட்டா எத்தனை வந்திருக்கோ தெரியல. இத்தனை ஓட்டையும் எதை எத்தனை இருக்குன்னு இப்ப எடுத்துட்டு போய் காட்டிடுவேன். அதுக்கு மிந்தி நம்ம புதுசா வந்திருக்கிற மேடம் போய் பார்த்துட்டு வந்துருவோம். இதை இங்கேயே வச்சிருவோம். இந்த கத்தி நல்லா வால் மாதிரி இருக்கு. அந்த மேடம் பேர் வேற சான்ஸ்ராணி, அவங்களும் வால் வச்சிருப்பாவள நெசமானவங்க. இதை காமிச்சு உங்க பேருக்காண்டி நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் பாருங்கன்னு சொல்லி ஐஸ் வச்சு நல்லா அதை காக்கா பிடிச்சி வச்சுக்கிடணும். மேடம் மேடம் ஜான்ஸ்ராணி மேடம், பணக்கார மேடம், மேடம் தூங்கி உறங்கி முழிச்சாச்சா? யாத்தே ஊட்டி மேடம் என்ன கொரட்டை போடுது அப்பா. நல்ல வேளை என் கூட இது வரல, வந்திருந்ததோ நான் செத்தேன். மேடம் மேடம் சான்சி மேடம் கொஞ்சம் எந்திரிக்கீங்களா? விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க. மணி காலை பதினோரு மணி. இவ என்ன உலகமே அழிஞ்சாலும் உறங்கிருவாளே. Madam
Police police police.
Police கிடையாது, நான் பானுமதி.
ஏ அப்பா, சென்ஸில் மேனஸில் அறிவில் பப்ளிக்கில் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியலை. இப்படி தான் அடுத்தவங்க ரூமில் உறங்கிக்கிட்டு இருக்கும்போது வருவியாட்டி? ஆ, என்ன உன்னையெல்லாம் வளர்த்துருக்காவோ முட்டா பொம்பளையே. நல்ல வாயில் ஏதாவது வந்துடும் அறிவுமையிற பாரு.
ஹலோ பணக்கார மேடம், நான் இந்த வீட்டுக்கு ஓனர், அதை மறந்துடாதுங்க.
வீட்டுக்கு ஓனர்னா இப்படி தாட்டி உள்ளே வருவியாட்டி? ஆ, தூங்கிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து நிற்க. நான் எப்படி தூங்குவேன்னு உனக்கு தெரியுமா? சில நேரம்னா நான் தலைகீழாக தூங்குவேன்.
சாரி மேடம், ஏதோ தெரியாம வந்துட்டேன். இத பாத்தீங்களா, உங்க பேருக்கு ஏத்த மாதிரி நான் உங்களுக்கு வாள் கொண்டு வந்திருக்கேன். சான்சி ராணி வாள் வச்சுட்டு போவோம்.
தங்க வாழா, வைர வாழா, வெள்ளி வாழா?
தகர வாள் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா, அதுவும் நான் ஆட்டையே போட்டது.
இதை வச்சு நான் என்ன செய்ய? கொண்ட எதுக்காட்டும் உதவும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன டீ இருக்கு துங்க?
நம்ம பிச்சைக்கார பையன் இருக்காம்ல, அவன் தான் எல்லா வேலையும் செய்வான் பாத்துக்கிடுங்க. ஏ டு ஜெட் எல்லாம் அவன் தான் செய்வான். அவன் காலையிலேயே புட்டை வச்சு கொண்ட கடலை கறி வச்சிருக்கான். திங்க வரையலா?
நம்ம மோரையில தூக்கி போடு. அது யாரு தும்பா? எனக்கு காலையில் எந்திரிச்ச உடனே பல் கூட தேய்க்காம ஒரு பிளேட் பிரியாணி, மட்டனை நல்லா போடணும். பிரியாணியை விட மட்டன் தான் நிறைய இருக்கணும். எண்பது பர்சன்டேஜ் மட்டன், இருபது பர்சன்டேஜ் பிரியாணி வச்சு ஒரு பிரியாணி அதை நல்லா முழுங்கிட்டு அதுக்கப்புறமா போய் நல்லா குளித்து பல் தேய்ச்சிட்டு வருவேன். வந்த உடனே ஒரு பெரிய கப்பு, ரெண்டு லிட்டர் கப்பில் பூரா பூஸ்ட் ஆற்றி வை.
அதை குடிச்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாத்ரூம் போவேன்.
ஏ அப்பா எந்திரிச்ச உடனே கக்கூசுல போய் காலை கடனை முடிச்சிட்டு பல்ல தேய்ச்சிட்டு தானே வெளியே வருவாவோ. இவங்க ஒரு அண்டா சோற தின்னுட்டு தான் போவாங்க போலுக்கு.
அடுத்த பாத்ரூம் போயிட்டு வந்து முடிச்சதுமே பன்னெண்டு இட்லி. எனக்கு வந்து தக்காளி சட்னி மட்டும்தான் பிடிக்கும். அதுவும் நல்ல பொடி பொ பொடிக்கு எண்ணெய்லாம் கலக்கக்கூடாது, நல்லா நெய் கலக்கி தரணும். இது எல்லாமே ரெடி பண்ணுன்னு பண்ணு. இதெல்லாம் நான் பதினோரு மணிக்குள்ள தின்னு முடிச்சிருவேன். அடுத்ததா லஞ்சுக்கு சொல்லுதேன்.
இது வயிறா இல்லைன்னா ஏதாவது சாக்கடை பெட்டியாக்கா?
சொன்னதை முதல்ல செய்யம்மா, பேசிட்டே இருக்கா.
சரி, உங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே நான் வந்து செஞ்சியோ இல்லைன்னா கடையிலயோ வாங்கி தந்துருதேன் பாத்துக்கிடுங்க. நாம எப்போ இந்த கோட்டெல்லாம் பார்க்க போறோம்? கோட்டல் வாங்க போறோம், எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்து அது எப்போ பார்க்க போறோம்?
இன்னைக்கு மழை வர்ற மாதிரி இருக்குட்டி, நாளைக்கு போவோம்.
எக்க வெயில் நல்லா பல்லு இழிச்சிட்டு நிக்கு, மழை யாமே மழை. வாங்க இன்னைக்கு போவோம்.
மதிய சாப்பாட்டை முடிச்சிட்டு போவோம். இனிமே உள்ள வரும்போது சத்தம் கொடுத்துட்டு வா, இப்படி வராது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, போ வெளியே.
ஆ சரி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. பணக்காரி என்னாலே கோபம் ரொம்ப வரும் போல. <laughs> எனக்கும் தான்.
ஈஸியாக இவளை ஏமாத்திரலாம் போலுக்கு. ஆ நல்ல சாணி உருண்டை மாதிரி இருக்கா. வாயை பாரு, வாய் கிளிய கிளியே பேசுதா.